ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே ஸ்தோத்திரம். மகிமை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ளவரதாவே ஸ்தோத்திரம். இந்த மகிமையான ஆசீர்வாதமான இந்த வேளையும் அடியார்களே தந்து உம்முடைய சமூகத்தில் அடியார்கள் ஒன்றாய் ஒன்றாய் கூடி உம்மை அப்பாதாவே பணிந்து கொள்ள ஆராதிக்க தேராக்க செய்தபடியால் ஸ்தோத்திரம். உம்மை ஸ்தோத்திரிக்க துதிக்க வேண்டல் பண்ணு அப்பாதாவை காத்திருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை கேட்டு பெற்றுக்கொள்ள தேராக்க செய்தபடியால் ஸ்தோத்திரம். அல்லேலூயாவே. உம்முடைய சமூகத்தில் கவுண்டரான உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் தாகத்தையும் எல்லாற்றையும் அறிகிற பரதாவே அப்பாதாவே, நீர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பண்ணான்னு விலையேறப்பட்ட ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாக்கு காத்திருக்கிறான் நம்முடைய பிள்ளைகள் ஒரு மனதோடு முழுதோடு கண்ணீரோடு அழுகையோடும் புலம்பலோடும் நொறுங்குண்ட இதயத்தோடு நறுங்குண்ட ஆவியோடு வேண்டல் பண்ணி ரட்சிப்பையும் ஆவியின் விஷயத்தையும் பெற்று தேவபக்திக்குள் ஆவிக்குரியவர்களாக மாறும்படியாக இரக்கஞ்சதெல்லாம் ஆண்டவரே. அப்பாதாவே ஸ்தோத்திரம். பின்மாற்றமான நிலைமையிலிருந்தும் எல்லா குற்றங்கள் குறைகள் பிழைகள் எல்லாம் தயவாயிரு மன்னித்து அப்பாதாவே சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி ஆசீர்வதித்தள்ள தலைவாவே. அப்பாதாவே உம்முடைய மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக காத்திருந்து வேண்டல் பண்ணுகிறான் நம்முடைய பிள்ளைகளை இறங்கி மேலான ஆசீர்வாதங்களை அப்பாதாவே அதிக அதிகமாக கேட்டு பெற்றுக்கொண்டு ஆசிரியப்பட்ட அருவத்தோடு திரும்பி செல்லும்படியாக இறக்கஞ்சாலும் நேரலை மூலமாக ஆரையில் பங்கு பெறுகிறான சிறியோர் பெரியோர் உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக தே சந்தித்து ஒருவருக்கும் தேவையான விடுதலைகளை ஆசீர்வாதங்களை பூர்ணமாக கட்டளையிட்டாலும் பலவீனங்கள் நோய் வியாதிகள் எல்லாவற்றிலிருந்து பரிபூர்ண சுகத்தை கட்டளையிட்டாலும் உற்சாகத்தின் ஆவியை கட்டளையிட்டாலும் ஜெபாவியை கட்டளையிட்டாலும் அப்பாதாவே ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவி அதிகமாக கட்டளையிட்டாலும் வாக்குத்தத்தங்களை நினைவுகூர்ந்து கிரியை செய்தள்ளும் பெரிய காரியங்களை நடப்பித்தள்ளும் தகப்பன் பாடுகள் உடைய சாட்சியுடைய பாடுகள் எல்லாவற்றையும் நேர் இந்நாளில் நினைவுகூர்ந்தள்ளும் இறங்கியள்ளும் கிரியை செய்தள்ளும் ஆசீர்வதித்தள்ளும் எல்லாரையும் பாதுகாத்துள்ளும். பேதை ஆடியான் மேல் கிருபையா இருந்தள்ளும். யார் மேல் கிருபையார் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மேல் பிரேஸ் நாமத்தில் ஜெபங்களங்கள் அன்பு நிறைந்த பரதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
யாவர் ஆண்டவரே துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே மே துதிக்கிறோம், இயேசுவே மே துதிக்கிறோம், பிதாவே மே துதிக்கிறோம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். பரலோகத்தில் வீற்றுக்கிறவராகிய பரலோகத்தின் பரமபிதாவாகிய தேவன் பூலோகத்தில் காண்கிறான அகில உலக சகல ஜனங்களுடைய மாம்சத்தோடு காண்கிறான சகல ஜனங்களுடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவராகவே காணப்படுகிறார். அவரிடத்தில் பட்சபாதம் கிடையாது, வேற்றுமை கிடையாது. எல்லாருடைய ஜெபத்தையும் அவர் செவியெடுத்து கேட்கிறவராகவே காணப்படுகிறார். ஏன்? அகில உலக ஜனங்களுக்காக எல்லா மாம்சத்தோடு காண்கிறான எல்லா ஜனங்களுடைய பாவங்களை அவரே ஏற்றுக்கொண்டு அவரே சுமந்து பலியாக ஒப்பு கொடுத்தார். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசியுங்கள். ஒன்று யோவான் ஒன்றாவது ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே.
கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல,
நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல,
சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியா இருக்கிறார்.
சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். எல்லா ஜனங்களுடைய எல்லா பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்து மகிமையான விடுதலை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். எல்லா பாவங்களையும் அவர் சுமந்து தீர்த்தார். எப்படி? அவர் பலியாக ஒப்பு கொடுத்த மூலமாக மகிமையான விடுதலை எல்லா ஜனங்களுக்கும் அவர் ஆயத்தம் பண்ணி வைத்து கொண்டு அதை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரோடு வேண்டிக் கொள்ளும்படியான வேண்டுலாய் விண்ணப்பம் தேவையாக காண்கிறது. அவர்கள் கேட்டால் மாத்திரம்தான் கிடைக்கும். அவரோடு ஜெபத்தின் மூலம் கேட்டால்தான் கிடைக்கும், மற்றபடி கிடைக்கிறதே இல்லை.
அவர் நோக்கி கேட்க வேண்டிய அவசியம். அவர் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாகவே இருக்கிறார். அங்கே இருக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பண்ணான்னு பாவத்தை செத்து நீதிக்கு விளைக்கும் மகிமையான பாக்கியத்தை எல்லா ஜனங்களுக்கும் ஆயத்தம் பண்ணி வைத்துக்கொண்டு யார் அவ்விதமான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரை நோக்கி வேண்டிக் கொள்கிறார்களோ அவர் வேண்டலை ஏற்றுக்கொள்கிறார். பாவங்களை மன்னிக்கிறார். பூர்ணமான மன்னிப்பை கட்டளையிடுகிறார். பூர்ணமான சுத்திகரிப்பை கட்டளையிடுகிறார். பூர்ணமான பரிசுத்தத்தை கட்டளையிடுகிறார். தேவ ஆசீர்வாதத்தினால் அதிகமாக நிறைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார். அவ்விதமாக காண்பிறான மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒரு கூட்டமான ஜனங்கள் வேண்டிக் கொண்டார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்கள். அறுபத்தி ஆறாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார்,
என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார்.
என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். மெய்யாகவே என் ஜெபத்தை கர்த்தராய் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அச்சத்தத்தை கூட அவர் அப்படியே கவனித்து ஏற்றுக்கொண்டார். அதனால் என்ன செய்தார்கள்? மகிமையான விடுதலைக்குள் வந்தடைந்தார்கள். மகிமையான சுத்திகரிப்பை பெற்றுக்கொண்டார்கள். தேவ கிருபையினால் நிறைக்கப்பட்டார்கள், ஆசிரியப்பட்டார்கள். ஆண்டவர் குறித்து சாட்சியாகவும் பேச அறிவித்திருக்கிறார்கள். மெய்யாய் தேவன் என்னை செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். அவ்விதமாக ஆவி ஆத்தும சரீரம் முழுவதுக்கும் தேவையான விடுதலைகள், ஆசீர்வாதங்கள் ஜெபத்தின் மூலமாக அவர் அப்படியே கட்டளையிடுகிறவர். அவ்விதமாக வேண்டிக் கொள்கிறார ஜனங்களுக்கு அது நிச்சயமாக தருகிறவர். எப்படி வேண்டிக் கொள்ள வேண்டும்? நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். யார் ஆண்டுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் விரும்பி அதற்காக வேண்டல் பண்ணுகிறார்களோ அவர்கள் எப்படி வேண்டல் பண்ண வேண்டும்? நொறுங்குண்ட இருதயத்தோடு, நறுங்குண்ட ஆவியோடு, கண்ணீருண்டு அழுது புலம்பி தாழ்த்தி வெறுமையாக்கி தன்னுடைய பாவங்களை மறைக்காமல் ஆண்டவர் நோக்கி அறிக்கை பண்ணும்போது அந்த பாவங்களை எல்லாவற்றையும் மன்னிக்கிறார்.
எல்லா துரோகங்களையும் மன்னிக்கிறார், அநியாயங்களையும் மன்னிக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை தடையா இருக்கிறான்னு எல்லா தடைகளையும் விட்டு ஒழிக்க வேண்டும். முதலாவது என்ன செய்ய வேண்டும்? இருமனம், சந்தேகம், அவிசுவாசம் எல்லாவற்றையும் ஒழித்து விட்டு ஒரு மனதோடு முழு விசுவாசத்தோடு கல்வாரியின் அன்பை நோக்கி பார்த்து, கல்வாரியின் சிநேகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவருடைய திருபாதத்தை பற்றி பிடித்து கொண்டு தங்களை தாழ்த்தி பெருமையாக்கி தாம் பாவி என்று சரியானபடி தன்னை ஒத்துக்கொண்டு, பாவி என்று ஒத்துக்கொண்டாலே அந்த மனுஷன் என்ன செய்வான்? தன்னை அறியாமலே ஓலை விட்டு அழ ஆரம்பிப்பார்கள், புலம்ப ஆரம்பிப்பார்கள். ஏன்? மெய்யான தேவன் எதிராக, அவருக்கு எதிராக செய்தான பாவம், துரோகம், அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாற்றையும் உணரும்போது தாங்க முடியாத அழுகை உண்டாகும், நொறுங்குண்ட இருதயம் உண்டாகிறது, நறுங்குண்ட ஆவி உண்டாகிறது. ஆண்டவத்தில் மறைக்காமல் அறிக்கைப்படுகிறார்கள். ஆண்டவருடைய இரக்கத்தின் மூலம் அப்படியே ரட்சிப்பை பூர்ணமாக சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். பூர்ணமான ரட்சிப்பு நேராக வந்தடைகிறார்கள். முப்பத்தி நான்காவது சங்கீதம் பதினெட்டாவது வாசிங்கள்.
நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சம்
நொறுங்குண்ட இருதயமுள்ளவர்கள் கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார்.
நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார்.
விதமாக தேவ ஆசீர்வாதங்களை யார் பெற்றுக்கொள்ள விரும்புகிறார்களோ ஆண்டு ஜெபத்தை கேட்கிறவர். தன்னை உணரும் போது, தன்னை குறித்து அறிந்து கொள்ளும் போது, ஆண்டவருடைய வார்த்தையின்படி, ஆண்டவருடைய வார்த்தை எதிராக என்னென்ன துரோகங்கள் அநியாயங்கள் இருக்கிறதோ கண்டுபிடிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார்? ஆண்டு முன்பாக என்ன செய்வார்கள்? தன்னை அறியாமலே அழுது புலம்பி கல்வாரி அன்பை நோக்கி பார்த்து முறையிடும் போது அப்படியே வேண்டலை ஏற்றுக்கொள்கிறார், இறங்குகிறார், விடைகிறார், ஆசீர்வதிக்கிறார், அவருடைய பிள்ளையாக மாற்றிக்கொள்கிறார். இவ்விதமாக ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் ஜெபத்தை கேட்கிறவராகவே காண்கிறார். ஆனால் ஒரு கூட்டமான ஜனங்களும் விதமான ஜெபத்தை ஏறெடுக்க மனமற்றவர்களாக விருப்பமற்றவர்களாக காணப்படுவதனால் அவருடைய ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதே இல்லை. அறுபத்தி ஆறாவது சங்கீதம் பதினெட்டாவது வசனம் வாசியுங்கள்.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால்
என் இதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் என்னை செவிடார்.
ஆண்டவர் எனக்கு செவி கொடார்.
அக்கிரம சிந்தை, பாவ சிந்தை, பொல்லாத எண்ணங்கள், அவிசுவாசங்கள் ஆண்டவர் விலை கிடைக்குமோ? கிடைக்காது. ஆண்டவர் சுத்தமான பாக்கியம் கிடைக்குமோ? கிடைக்காது. சந்தேகம், அவிசுவாசம், ஏறுமனம், பொல்லாத எண்ணம். ஆயினால் ஆண்டவத்திலிருந்து எதுவுமே பெற்றுக்கொள்ள முடிகிறதே இல்லை. வறுமையாக ஜெபம் பண்ணி நேரத்தை போக்கடித்து விட்டு அப்படியே போது வழக்கமாகவே இருக்கும். ஏன்? ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறதே இல்லை. விட வேண்டிய எல்லாவற்றையும் விட்டு விலகும் போதுதான் தன்னுடைய நிலைமை குறித்து அறிந்து கொள்ள முடியும் என்பது உறுதி. அதற்காக என்ன செய்ய வேண்டும்? அக்கிரம சிந்தை, தேவையில்லாத எண்ணங்கள் அவையெல்லாம் இருந்தால் அந்த ஜெபம் ஆண்டவர் நேராக போகிறதில்லை, ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறதே இல்லை, அங்கே இருக்கிறது இல்லை. ஒரே மனதோடு ஜெபம் பண்ணக்கூடியதான ஜெபத்தை தான் அவர் ஏற்றுக்கொள்கிறார், அங்கே இருக்கிறார். அது தேவையானது விசுவாசம், நம்பிக்கை. தங்களை தாழ்த்துகிறார தாழ்த்துதல், அழுகை, கண்ணீர், புலம்பல் இவையெல்லாம் உண்டாகும் போது ஆண்டவர் ஒருபோதும் அவர்களை விட்டு விலகி வருவதில்லை. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறார், அவர்களை ஜெபத்தை ஏற்றுக்கொள்கிறார், அங்கீகரிக்கிறார், இறங்குகிறார், விடுகிறார், ஆசீர்வதிக்கிறார். எந்த ரோகத்தை மாற்றுகிறார், எந்த வியாதியை குணமாக்குகிறார், எந்த பிசாசு கட்டுகளை ஒழித்து விடுகிறார், எல்லா கேடுகளும் ஒழித்து விட்டு நல்ல சுகத்தை தருகிறார், நல்ல ஆசீர்வாதத்தை தருகிறார். விண்ணப்பத்தின் ஆவி அதிகமாக கட்டளையிடுகிறார், ஜெபத்தின் ஆவி அதிகமாக ஊற்றுகிறார். உற்சாகத்தோடு ஒரு மனதோடு ஆண்டவர் நோக்கி விடாப்பிடியாக ஜெபம் பண்ணக்கூடியதான ஜெபத்தை அப்படியே கட்டளையிட்டு கொண்டே இருப்பார். ஜெபம் என்ன செய்யும்? ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள ஆண்டவரை கிரியை செய்து கொண்டே இருப்பார். வாக்குத்தத்தமான கிரியைகளை நடப்பித்துக் கொண்டே இருக்கிறார். மகிமையான கிரியைகளை, ஆசீர்வாதமான கிரியைகளை ஆண்டவர் நடப்பித்துக் கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய சாட்சிகள் பாடுபட்டு நினைவுகூர்ந்து, இந்த கடைசி காலத்தில் ஆத்மத்தை பாடுபட்ட பாடுகள் நினைவுகூர்ந்து இரக்கத்தோடு கிரியை செய்து கொண்டே இருக்கிறார்.
ஆயிர ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலைமை அறிந்து உணர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி விடுதலை பெறாதவர்கள் விடுதலை பெறுங்கள். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள தடையா இருக்க எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்ம தந்தைக்காக, உலகத்தின் சகல ஜனங்களுக்காக வாக்குத்தத்தம் நிறைவேற எல்லா காரியங்களுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி உடலை ஆசீர்வாதத்தை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லோரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த பிதாவே ஸ்தோத்திரம். மகிமை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். இந்த மகிமையான ஆசீர்வாதமான ராத்திரி வார ஆறு முதல் மணி வரையிலும் நேரே கொண்டிருந்தபடியால் ஸ்தோத்திரம். நடப்பித்த மகிமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். கட்டளையிட்ட ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டுதான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அப்பாதாவே என்ற அளவில்லாமல் ஆசீர்வதித்த தலைவாவே, மனுஷ ஜாதியுடைய எல்லா ஜனங்களுடைய ஜெபத்தை நேர் கேட்கிறவராக இருக்கிறீர். அப்பாதாவே மாம்சரீரத்தோடு காண்றான் எல்லா ஜனுடைய ஜெபத்தை நேர் கேட்டு நேர் பாடுபட்டு உயிரை கொடுத்து உண்டு பண்ணான் உடலைகளை ஆசீர்வாதங்களை மருமக்களுக்கு கட்டளையிட முடியாத சித்தம் கொண்டு விதமான மகிமையான கிரியைகளை மகத்துவமான கிரியைகளை நடப்பித்து கொண்டிருக்க முடியாத ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தமான கிரியைகளை நடப்பித்து கொண்டிருக்க முடியாத ஸ்தோத்திரம். இந்த கிரியைகள் மூலமாக அப்பாதாவே ஜனங்கள் வால் விடைக்கப்பட மேற்கப்பட அப்பாதாவே சுத்திகரிக்கப்பட பரிசுத்தப்பட ஆவியர விஷயம் பெற்று ஆவிக்குள்ளானவத்தை அடைந்து ஆசிரியப்பட்டு ஞானஸ்நானம் நம்முடைய சபையோடு ஐக்கியப்பட மகிமையான கிரியை அடைவித்தள்ளும், வல்லமையான கிரியை அடைவித்தள்ளும். அலையாவே ஏராளமான ஆத்துமாக்களை கும்பல கும்பலான ஆத்துமாக்களை அப்பாதாவே தே சதித்தள்ளும், உடைய தள்ளு, ஆசிரியத்தள்ளும். அப்பாதாவே நேரலை மூலமாக வேண்டிக்கூடான அப்பாதாவே நம்முடைய ஜனங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டுள்ளோம். எல்லாரும் விடைத்தள்ள ஆண்டவரே, எல்லாரும் ஆசீர்வதித்தள்ளும். அப்பாதாவே ஒவ்வொருடைய வேண்டல் விண்ணப்பம் அப்பாதாவே எவ்விதமாக உடைய சமூகத்தில் வந்து எட்டினது என்பதை நேர் அறிவீர். அப்பாதாவே எல்லாரையும் கண்டு வைக்கணும். இன்னும் ஜெபத்தில் வேண்டலும் உறுதியாய் தரித்திருந்து விடாவிடியா ஜெபம் பண்ணி அப்பாதாவே அளவில்லாத ஆசீர்வாதங்களை ஏராளமாக எல்லாரும் பெற்றுக்கொள்ள இறக்கம் சொல்ல ஜெப வாஞ்சையை விட்டு விடாதபடி, தாகத்தை விட்டு விடாதபடி, ஜெப வாஞ்சையோடு அப்பாதா உற்சாகத்தோடு விண்ணப்பத்தின் அதிகமாக அப்பாதாவே விண்ணப்பத்தில் வேண்டல் உறுதியாய் தரித்திருந்து ஜெபம் பண்ணி எல்லாரிலும் மேற்கப்பட்ட அனுபவத்தை அடைந்து ஆசிரியப்பட்டு எல்லாரிலையும் எழும்பி பிரகாசிக்க தேரா கஞ்சல் ஆண்டவரே. தேரா வியாதிகள், நோய்கள், விசுவாச போராட்டங்கள் எல்லாரும் மகிமையான சுகத்தை கட்டளையிட்டள்ளும். சபை ஆசிரியத்தள்ளும், ஊழியத்தை ஆசிரியத்தள்ளும், தேவனையும் பலப்படுத்தியள்ளும், சக்திப்படுத்தியள்ளும். அப்பாதாவே கர்த்தர் கிரியை செய்தள்ளும். அப்பாதாவே நம்முடைய திருவரை பாதுகாத்துள்ளோம். எங்கள் தலைவியாவே ஸ்தோத்திர, அன்பன் தவறே ஸ்தோத்திரம். சாட்சிகள் பாடுபட்ட பாடுகளை நினைத்தள்ளும், வாக்குத்தத்தங்களை எல்லாம் நினைத்தள்ளும், அதேவா வெளிவிடுகிறே செய்தள்ளும். ஒவ்வொரு நாட்களும் நடைபெறக்கூடிய ஆராதனை எல்லாவற்றிலும் அதே அதிகமாக வெளிவிடுகிறே செய்தள்ளும். நாளை தினம் எங்கெல்லாம் ஆராதனைகள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் உடைய பலத்த கிரிகள் அடைவித்தள்ளும், பலமையான கிரி அடைவித்தள்ளும். வசனமே சேருகிற நம்முடைய ஊழியர்கள் நம்முடைய கருத்து கிரியை செய்தள்ளும். பெரிய காரியம் அடைவித்தல் ஏராளமான ஆத்துமாக்களை தேர் ஓடி சேர்த்தல்ல, சதித்தல்ல, விடியத்தல்ல, ஆசிரியத்தல்ல. தேவர்கள் வருகையிலும் போயில எல்லாரும் கூட விசேஷமாக பாதுகாத்துள்ள ஆண்டவரே. எல்லா தீங்கு விலக்கி, எல்லா ஆபத்து விலக்கி எல்லாரும் கண்மணி போல பாதுகாத்துள்ள அப்பாதாவே ஸ்தோத்திர, தலைவாவே ஸ்தோத்திர. சபை ஆசிரித்த ஊழியத்தை ஆசிரித்த ஊழியர்களான எல்லாரையும் அளவில்லாமல் ஆசிரியத்துள்ள தலைவாவே. அப்பாதாவே சபையாரே எல்லாரையும் ஆசிரியத்தில் வந்து போகிற எல்லா ஜனங்களையும் அளவில்லாமல் ஆசிரியத்தில் சபை காண்பிட கடன் கஷ்டங்கள் எல்லா அப்படியே நீங்கி போயிறக்க செல்லும். நம்முடைய ஜனங்கள் வரும்போது கூட அந்த பாதத்தை மேடு போகும்போது பாதை தெய்வங்கால் விட்சமார்ந்து கண்மணி போல பாதுகாத்து ஏற்ற வேளையில் அவருடைய இல்லங்களில் போய் சேரும்படிய இறக்கஞ்சதில் இரவுக்குரிய நன்மைகளை கட்டளையிட்டள்ளும். புதிய நாளை கண்டுகளை வர இறக்கஞ்சல்லும். எல்லாரும் உடைய திருவரை ஆயத்தப்படுத்திள்ளும். எல்லாரும் உடைய கிருபைக்குள் மறைத்து கொள்ளும். கிருபையாறு இரக்கமாயிரு, அன்பாயிரு, தயவாயிரு. மேல் பிரேஸ் நாம் தெல் ஜபங்களங்கள் அன்பு நிறைந்த பரதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவரோடு சபத்தோடு கூட இருப்பதாக. ஆமேன்.